ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மகா பெரியவா பல பல சமயங்கள்ல திடீர்னு கஷேத்ராடனம் போகலாம்னு சொல்லிட்டு தேவையானதையெல்லாம் எடுத்து வச்சுக்க கூட கொஞ்சமும் அவகாசம் தராம சட்டுன்னு புறப்பட்டு விடுவார். அவர் புறப்பட்டாச்சுன்னா அவர் கூட புறவா எல்லாரும் அப்பவே கிளம்பியாகணும். அதனால எப்பவுமே புறப்படுறதுக்கு தோதா தேவையான பொருள்களை எடுத்து வச்சிருப்பா மடத்து சிப்பந்திகள். ஒரு முறை இந்த மாதிரி கிளம்பின பெரியவா நிறைய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு அப்படியே திருவையாறுக்கு வந்து சேர்ந்தார். ரெண்டு மூணு நாள் அங்கேயே தங்கலாம்னு தீர்மானிச்சார். ஆச்சாரியாள் ஒரு ஊர்ல தங்குறார்னா அவருக்கு பாத பூஜை பண்றதுக்கு, பிக்ஷாவந்தனம் செஞ்சு வைக்கிறதுக்குன்னு பல பெரிய மனுஷா போட்டி போட்டுண்டு வருவா. மடத்தை சம்ரக்ஷணை பண்றதுக்காகவும் தர்ம காரியங்கள் செய்வதற்கும் அந்த சமயத்துல காணிக்கைய ஒரு தொகையை வசூல் பண்ணுவா மடத்து நிர்வாகிகள். அந்த அடிப்படையில மகா பெரியவாளோட பாதுகைகளுக்கு பூஜை பண்றதுக்கு இருநூறு ரூபாய் காணிக்கைன்னு நிர்ணயம் செஞ்சிருந்தா. திருவையாறுக்கு பக்கத்து கிராமம் ஒண்ணுல எழுபது வயசு பாட்டிக்கு பல காலமா படமாவே பார்த்துட்டு இருக்கிற பெரியவாளை நேர்ல தரிசனம் பண்ணணும், அவருக்கு பாத பூஜை செய்யணுங்கிற ஆசை எழுந்தது. ஆனா கையில ஒரு செல்லாத நோட்டு கூட கிடையாது. சொந்த பந்தன்னு சொல்லிக்கவும் எந்த நாதியும் இல்லை. மனசுக்குள்ளே இருந்த ஆசைய பெரியவா படத்துக்கு முன்னால நின்னு சொல்லிண்டு பிரார்த்திச்சா. என்ன அதிசயம், அன்னைக்கு ராத்திரி பாட்டிக்கு ஒரு கனவு. உனக்கு என்ன வேணும்? பணம் தானே, நான் தரேன், நீ வந்து தரிசனம் பண்ணிட்டு போ அப்படின்னு பெரியவா சொல்றாப்புல வந்த அந்த கனவை கண்டதுக்கு அப்புறம் அந்த பாட்டிக்கு தூக்கமே வரல. எப்படியும் தனக்கு காசு கிடைக்கும், பெரியவா பாதுகைக்கு பாத பூஜை பண்ணணும்னு பெரியவாளை பார்க்க தயாரா இருந்தா. தான் கண்ட கனவை மத்த சில பேர்கிட்ட சொன்னா பாட்டி. அவர்களோ மகா பெரியவா தரேன்னாரா, எப்படி அவரே எடுத்துன்னு வந்து கொடுப்பாராக்கும் அப்படின்னு பரிகாசம் செஞ்சா. ஆனால் பாட்டி நம்பிக்கையுடன் இருந்தாள். மணி பதினொன்னு ஆச்சு. செல்லம்மா பாட்டி, செல்லம்மா பாட்டி, யாரோ வாசல்ல நின்று தன்னோட பேரை சொல்லி கூப்பிடுற சத்தம் கேட்டு வெளியில வந்தா பாட்டி. இந்தாங்க, சீக்கிரமா வந்து இதுல கையெழுத்து போட்டுட்டு இந்த பணத்தை வாங்கிக்குங்க, இருநூறு ரூபாய் உங்களுக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு, வாசல்ல நின்ன தபால்காரர் பாட்டியிடம் சொன்னார். பாட்டிக்கு தன்னையே நம்ப முடியவில்லை. எனக்கா பணமா? யார் அனுப்பியிருக்கா? தழுதழுப்பா கேட்டா. அதெல்லாம் யாருன்னு தெரியல, பணத்தை அனுப்புனவங்க ஃபாரத்துல பேரு அட்ரஸ் எல்லாம் எழுதல, ஆனா தபால் ஆபீஸ் முத்திரையிலிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து அனுப்பியிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது என்றார். பாட்டிக்கு பரம சந்தோஷம். சொன்னபடி பெரியவா அனுப்பிட்டார்னு திருவையாறுக்கு போய் ஆச்சாரியால தரிசனம் பண்ணி அவரோட பாதுகைக்கு பூஜையும் செஞ்சா.
என்ன ஆசை பூர்த்தியாச்சா அப்படின்னு கேட்டு பழம் கற்கண்டு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினார் பெரியவா. பாட்டியோட கண்ணில இருந்து பொல பொலன்னு ஆனந்த கண்ணீர் வழிஞ்சது. பரம சந்தோஷமா பிரசாதத்தை வாங்கிட்டு போனான். பாட்டிக்கு பணம் அனுப்பினது யாருன்னு கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கும் தெரியவே இல்லை. ஆனா பெரியவாதான் தனக்கு பணம் அனுப்பினார்னு பரிபூரணமா நம்பினா பாட்டி. யாருக்கு தரணும், என்ன தரணும், எப்போ தரணும், எப்படி தரணும், அதை அனுபவிக்க அவளால முடியணும், இதெல்லாம் சுவாமியால் மட்டும்தான் முடியும்னா பெரியவாளை நடமாடும் தெய்வம்னு சொல்றது சரிதானே?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.